ஹலோ, இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான நடப்பு நிகழ்வு என்னது அப்படின்னா காவல் நிலையம் மற்றும் சிறைச்சாலை மரணங்கள். ஆஹ் நம்ம நாட்டுல வந்து ரீசெண்டா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல கூட இருக்கட்டும், ரீசெண்டா தூத்துக்குடி, சிவகங்கை இங்கெல்லாம் வந்து இந்த லாக்அப் டெத் நடந்துச்சு. ஸோ இன்னைக்கு ஏன் அது வந்து நியூஸ்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படின்னா, தேசிய மனித உரிமை ஆணையம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், தேசிய மனித உரிமை ஆணையம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு முப்பத்தி ஆறு வயது ஆன ஒரு கைதியை விசாரணைக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கூட்டிட்டு போன போது அவங்க அந்த விசாரணையின் போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இறந்திருக்காங்க. ஒரு முப்பத்தி ஆறு வயது கைதி விசாரணையின் போது இறந்திருக்காங்க. இதனால இத மனித உரிமை ஆணையம் விசாரிச்சு இழந்த அந்த கைதியினுடைய உறவினர்களுக்கு அல்லது குடும்பத்தினருக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்திருக்காங்க. ஸோ இது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்த விஷயத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பத்து லட்சம் ரூபாய் வந்து கொடுத்திருக்காங்க. இது போக என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். முதல்ல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த லாக்அப் டெத் அல்லது சிறைச்சாலையில் மரணம், இந்த கைதிகள் மரணம் அடைகிறாங்களா இல்லையா, இதை வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா ஒரு மனித உரிமை மீறல் அப்படிங்கிற கான்செப்டை தவிர்த்து மனிதாபிமானத்தின் மீதான ஒரு தாக்குதல் அப்படிங்கிற கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, எல்லா இப்போ வந்து காவல்துறை வந்து ஒரு பர்சனை வந்து கைது பண்ணிட்டு போறாங்க. போன உடனே மேக்சிமம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சந்தேகத்தின் அடிப்படையில தான் கூட்டிட்டு போறாங்க, அல்லது சந்தர்ப்பவாத சாட்சிகளின் அடிப்படையில கூட்டிட்டு போறாங்க. இப்படி கூட்டிட்டு போறது கூட்டிட்டு போற அந்த பர்சன் சில நேரங்கள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா இறந்து போறாங்க. அதை காவல்துறை இடம் கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் ஒருத்தர்கிட்ட இருந்து உண்மையை வர வைக்கணும் அப்படின்னா வன்முறை அப்படிங்கிறத கையாளலாம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இதை நான் சொல்லல, ஒரு ரிப்போர்ட். என்ன ரிப்போர்ட் அப்படின்னா, state of policing in India ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இந்தியாவுல காவல்துறையினுடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வெளியிட்டிருக்காங்க. அதுல எட்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஆறு காவலர்கள் வன்முறைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒரு கைதியிடம் இருந்து அல்லது விசாரணைக்கு வரும் நபரிடம் இருந்து உண்மையை பெற வேண்டுமானால் அவர்களை வந்து வன்முறையின் மூலமாக தான் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதனுடைய விளைவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, N C R B, National Crime Record Bureau, அதாவது தேசிய குற்ற ஆவண பதிப்பகம், இவங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ரெண்டு இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியாவுல இந்த லாக்அப்ல அல்லது சிறையில இறந்தவர்களுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி நானூறு. இந்த நாலாயிரத்தி நானூறுல இந்தியாவுடைய மொத்த மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முதலிடத்துல இருக்கக்கூடியது வந்து என்னது அப்படின்னா உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேசத்துல மட்டும் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிறைச்சாலை மற்றும் காவல் நிலையத்துல வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து முக்கியமா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லாராலையும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா விசாரணைக்கு அழைத்து செல்லப்படுபவர்கள் வந்து குற்றவாளிகள் அப்படிங்கிறது கிடையாது. குற்றம் நிரூபிக்கப்பட வேண்டிய இடம் நீதிமன்றம் தான். அடுத்து இது போக இந்தியாவுல சிறைச்சாலை, ஜெயில், சிறைச்சாலை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜெயில கைதிகள் அதிகமா இருப்பாங்க. இந்த கைதிகள்ல எழுபது சதவீதம் கைதிகள் விசாரணை கைதிகளை தவிர குற்றம் சுமத்தப்பட்டு தண்டனை பெற்ற கைதிகள் கிடையாது. அதிலையும் முக்கியமா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா இந்த எழுபது சதவீதத்துல ஐம்பது சதவீதம் அப்படிங்கிறது என்னதுன்னா பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள். இந்த பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த ஐம்பது சதவீதம் பேர் வந்து யார் அப்படின்னா இல்லிட்ரசி பீப்புள், அதாவது படிப்பு கல்வி அறிவின்மை இல்லாதவர்கள். அப்ப அவங்க என்னென்ன சித்திரவதைகள் அங்க அனுபவிப்பாங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்த விஷயத்த நான் சொல்லல, தேசிய குற்ற ஆவண காப்பகத்தினுடைய அறிக்கை தான் இதை சொல்லுது. இவங்க இருக்கிறதுக்கான காரணத்தையும் இந்த தேசிய குற்ற ஆவண காப்பகம் சொல்லுது. ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஸ்பீடி என்கொயரி இல்லை, வேகமான விசாரணை இல்லை, போதுமான அளவு விசாரிக்கிறது கிடையாது. ரெண்டாவது எவிடன்ஸ், ஆதாரங்கள், போதுமான ஆதாரங்கள் இல்லை. மூன்றாவது காவல்துறையுடைய லேக்னஸ், ஸோ லேக்னஸ சொல்றாங்க, காவல்துறையினுடைய மெத்தனம். இந்த மூன்றும் சரியில்லாத காரணத்தினாலதான் எழுபது சதவீதம் கைதிகள் வந்து விசாரணை கைதிகளாகவே இந்திய சிறைச்சாலையில இருக்கிறாங்க. சரி, ஓகே. இது போக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா சுப்ரீம் கோர்ட், இந்தியாவின் உச்ச நீதிமன்றம் இது குறித்து என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல பீகார் அப்படிங்கிற இடத்துல பகல்பூர் அப்படிங்கிற ஒரு ஏரியால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பீகார் பகல்பூர்ல காவல்துறை விசாரணையின் போது சிறையில முப்பத்தி ஆறு பேருக்கு என்ன பண்ணாங்க அப்படின்னா கண்ணுல ஆசிட் விட்டுட்டாங்க. இந்த கண்ணுல ஆசிட் விட்டதுனால இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அந்த டைம்ல வந்து வைரல் ஆயிடுச்சு. இதை சுப்ரீம் கோர்ட் எடுத்து விசாரிச்சு இந்த முப்பத்தி ஆறு பேருக்கும் இழப்பீடு கொடுத்தாங்க. இதுதான் காவல்துறை, அதாவது சிறைச்சாலையில கைதிகளுக்கு நடந்த கொடுமைகளுக்கு எதிராக முதல் முதல் உச்ச நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, இழப்பீடை கொடுத்துச்சு. இது போக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல T K Basu versus government of West Bengal அல்லது வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட், மேற்கு வங்காள அரசு, இந்த கேஸ்ல சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காவல் நிலைய மரணங்கள் மற்றும் சிறைச்சாலை மரணங்கள் இனி நிகழக்கூடாது, அதுக்காக மத்திய மாநில அரசுகளுக்கு பதினோரு வழிகாட்டுதல்களை கொடுத்திருக்காங்க. இப்போ பதினோரு வழிகாட்டுதல்களை எதுல கொடுத்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு T K Basu versus government of West பெங்கால்ல கொடுத்திருக்காங்க. இது போக உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சொன்ன டி கே பாசு கேசஸை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. உறுதிப்படுத்தி கூட சில வழிமுறைகளை சொல்லியிருக்காங்க. அதுல இரண்டு முக்கியமான வழிமுறைகள் என்ன அப்படின்னா, சிசிடிவி கேமராஸ் எல்லா காவல் நிலையங்கள் மற்றும் சிறைச்சாலைகள், அது மத்திய சிறைச்சாலையா இருக்கலாம் அல்லது மாநிலங்களுடைய சிறைச்சாலையா இருக்கலாம், மாவட்ட சிறைச்சாலையா இருக்கலாம், எல்லா சிறைச்சாலைகளையும் சிசிடிவி கேமராவை கண்டிப்பா பொருத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த சிசிடிவி கேமராவை மானிட்டரிங், அதாவது கண்காணிக்கிறது. எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமராவை பொறுத்துங்க. சிசிடிவி கேமராவை யாரு கண்காணிக்கணும் அப்படின்னா ஒரு தனிமையான ஒரு அமைப்பை உருவாக்கணும். அந்த அமைப்புக்கும் காவல்துறைக்கும் எந்த விதமான தொடர்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இரண்டு விதமான கைட்லைன்ஸை ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஆல்ரெடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சொன்ன விஷயத்தை தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது போக மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டூ தௌசண்ட் எயிட்டீன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சஃபி முகமது விஸ் ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய கேசஸ்லையும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து என்ன சொன்னாங்களோ அதை மறுபடியும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுல பரம்வீர் சிங் பரம்வீர் சிங் விஸ் பல்ஜித் சிங் பரம்வீர் சிங் விஸ் பல்ஜித் சிங், அதாவது பரம்வீர் சிங் எதிர் பல் பல்ஜித் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய கேசஸ்லையும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கொடுத்த கைட்லைன்ஸை நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜஸ் கவலை தெரிவிச்சிருக்காங்க. ரீசெண்டா நடந்த காவல் நிலைய மரணங்கள் மற்றும் சிறைச்சாலை மரணங்கள் சம்பவமா ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல அவங்க கொடுத்திருந்த அந்த இழப்பீடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல கொடுத்த வழிமுறைகள், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அதை உறுதிப்படுத்தினது, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல மீண்டும் மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கோம். அப்படி இருந்துமே நம்ம நாட்டுல காவல் நிலைய மரணங்கள் நடக்குது, சோ சிறைச்சாலையிலே மரணங்கள் நடக்குது. இதுக்கு மிக முக்கியமான காரணம் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல்களை மத்திய அரசோ மாநில அரசோ பின்பற்றல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில மாநிலங்கள் கிட்டத்தட்ட பதினோரு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இந்த யூனியன் பிரதேசங்களும் நாங்க எல்லா சிறைச்சாலையிலையும் காவல் நிலையங்களையும் சிசிடிவி கேமரா பொருத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதான இது பிரமாண பத்திரத்தை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, காவல் நிலையங்கள்லையும் என்ன பண்றீங்க அப்படின்னா சிறைச்சாலைகள்லையும் நீங்க சிசிடிவி கேமரா பொருத்துறீங்க, அதை மானிட்டரிங் பண்றீங்க, ஓகே. ஆனா மத்திய அரசினுடைய முக்கிய விசாரணை அமைப்பான என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, தேசிய விசாரணை அமைப்பு, சிபிஐ, சென்ட்ரல் பியூரோ இன்வெஸ்டிகேஷன், மத்திய புலனாய்வு அமைப்பு, இடி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், அமலாக்கத்துறை, ஐடி, இன்கம் டேக்ஸ், இந்த மாதிரியான விசாரணை அமைப்புகள்ல வந்து என்ன பண்ணல அப்படின்னா இன்னும் சிசிடிவி கேமரா பொருத்தல. அப்போ Lockup Death இன்னும் நடந்துட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றம் பல்வேறு வழிகாட்டுதல்கள் கொடுத்திருக்காங்க. என்சிஆர்பியை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சில டேட்டாஸை நமக்கு கொடுத்திருக்காங்க. பட் என்னதான் இருந்தாலும் ரீசெண்டா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் இப்போ இந்த பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அப்படிங்கிறது கொடுத்தது மீண்டும் ஒரு தடவை Lockup Death நிகழாம இருக்கிறத கண்காணிப்போம் கண்காணிப்போம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்ததா சொல்லப்படுகிறது. அது போக வேற என்ன அப்படின்னா முக்கியமா பா பார்க்க வேண்டியது இந்த நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய தலைவர் யார் அப்படின்னா ஓய்வு பெற்ற நீதிபதி சுப்பிரமணியன் அவர்கள். அவருடைய அமர்வு தான் இதை கொடுத்திருக்காங்க. ஸோ ஓகே, இது மூலமா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ விஷயத்துல உங்களுக்கு சில தகவல்கள் கிடைச்சிருக்கும் நான் என்ன பண்றேன் அப்படின்னா நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கரண்ட் அஃபேர்ஸை நம்ம டெய்லி பார்க்கலாம். Thank you.